Welcome to Five Star IAS Academy. நம்ம பார்க்க போகிறது 11th standard economics. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நம்ம பார்க்க போகிறது 7th lesson இந்திய பொருளாதாரம். பேஜ் நம்பர் 147 எடுத்துக்கோங்க. இந்த லெசனோட 1 மார்க் பார்க்கலாம். பேஜ் நம்பர் 164. சரியான அல்லது பொருத்தமான விடையை தேர்ந்தெடுக்கவும். ஃபஸ்ட் ஒன், கர்நாடகத்தின் முக்கிய தங்க சுரங்கப் பகுதி. Answer option R Kolar. Second, ஒரு நாட்டின் பொருளாதார வளர்ச்சி அளவிடப்படுவது குறிப்பிடுவது. Answer option R GDP. Third one, கீழ்கண்டவற்றுள் எது முன்னேற்றம் அடைந்த நாடு? Answer option E France. Fourth, வலுவான பொருளாதாரங்களை கொண்ட நாடுகள் வரிசையில் இந்தியாவின் இடம். ஆன்சர் ஆப்ஷன் ஆ 7. ஃபிஃப்த் ஒன், கலப்பு பொருளாதாரம் என்பது. ஆன்சர் ஆப்ஷன் ஆ பொது மற்றும் தனியார் துறைகள் சேர்ந்து செயல்படுவது. சிக்ஸ்த் ஒன், இந்திய பொருளாதாரம் டேஷ் காரணமாக வலிமையின்மையாக இருக்கிறது. ஆன்சர் ஆப்ஷன் ஆ பொருளாதார சமநிலையின்மை. செவன்த் ஒன், மக்கள் தொகையின் இயல்புகளை பற்றிய அறிவியல் ரீதியான ஆய்வு. ஆன்சர் ஆப்ஷன் ஆ மக்கள் தொகையியல். எய்த் ஒன், மக்கள் தொகையில் 1921ஆம் வருடம் டேஷ் எனப்படுகிறது. ஆன்சர் ஆப்ஷன் இ பெரும் பிரிவினை வருடம். நைன்த் ஒன், எந்த ஆண்டில் இந்திய மக்கள் தொகை 100 கோடியை தாண்டியது? Answer option R 2001. 10th one, 1000 மக்களுக்கு இறப்பவர் எண்ணிக்கை என்பது. ஆன்சர் ஆப்ஷன் ஆர் கச்சா இறப்பு வீதம். 11th, 1000 மக்களுக்கு பிறப்பவர் எண்ணிக்கை என்பது. ஆன்சர் ஆப்ஷன் இ கச்சா பிறப்பு வீதம். 12th, மக்கள் தொகை அடர்த்தி என்பது. ஆன்சர் ஆப்ஷன் இ மக்கள் தொகை பை குறிப்பிட்ட நில அளவு. 13, தேசிய வளர்ச்சிக் கழகத்தை அறிமுகப்படுத்தியவர் யார்? Answer option R Jawaharlal Nehru. 14, காந்திய பொருளாதார சிந்தனைகளை தொடர்ந்து வலியுறுத்தியவர் யார்? Answer option R Jawaharlal Nehru. 15, ஜனநாயக சமதர்மத்தை கொண்டு வந்தவர். Answer option R Jawaharlal Nehru. 16, B R. Ambedkar இந்திய பொருளாதார பிரச்சனைகளை இதன் அடிப்படையில் ஆராய்கிறார். ஆன்சர் ஆப்ஷன் ஆ இந்திய ரூபாயின் சிக்கல்கள். 17, இந்த கொள்கையின் அடிப்படையில் காந்திய பொருளாதாரம் இயங்குகிறது. ஆன்சர் ஆப்ஷன் ஆ ஒழுக்க நெறி அடிப்படை.
18. VKRV Rao இவரின் மாணவராக இருந்தார். Answer option ஆ JM Keynes. 19. பொருளாதாரத்திற்கான நோபல் பரிசை அமர்த்தியா சென் பெற்ற ஆண்டு? ஆன்சர் ஆப்ஷன் ஆ 1998. 20. திருவள்ளுவரின் பொருளாதார கருத்துகள் குறிப்பாக கூறுவது? ஆன்சர் ஆப்ஷன் இ மேற்காண் அனைத்தும். Thank you student. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.